பார்த்தீங்கன்னா கூடுதுறை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். மனசுக்குள்ள ஒன்று நினச்சேன், கரெக்டாக பெல் அடிக்குது. கடவுள் இருக்கிறார் தான். சரிங்களா? நேரம் ஆயிடுச்சு. இங்க செப்பலை களைச்சி போட்டுட்டு போயிடுவோமா?
எங்க நான் எடுத்து கொடுத்த செருப்பு இல்லையே அது.
கோயிலுக்கு சாமியை பார்க்காம.
எங்க?
கோயில நட சாத்திருக்கும்.
சாப்பாடா? டைம் இருக்குது போ.
பழைய கோயிலுக்குள்ள வர முன்னாலேயே தின்ற சாப்பாடு தான்.
ஆமாவா, கோயில்ல இருந்து சாப்பிட்டு கை கழுவாத போறீங்க. போ, நம்ம தண்ணி வச்சு தானே வந்து போ.
கடவுளே.
டோக்கன் வாங்குறதா?
கடவுளே.
ஆமாடா.
டோக்கன் வாங்கிட்டு ஒரு நூறு பேருக்கு சேர்ந்து நாளைக்கு அமாவாசை, ஒரு இரநூறு பேர் கொடுத்தோம்.
வந்து வந்து சாப்பிடு. சரி போ. தங்கையா கோயிலுக்கு போவோம். வர வழியில இதுல வந்துப்பாங்க.
எக்கா எப்படி கும்பிடணும் ஃபர்ஸ்ட்ல? எங்க இருந்து ஆரம்பம்?
அங்கதான் அந்த கோயில். ஃபர்ஸ்ட் அங்க போ.
ம்.
கீழே வேணாங்க.
கோயில் வேலை நடக்கும் போல இருக்கு.
செல்லுல எடுத்து.
ம்.
எனக்கு என்ன தெரியும்?
ஓம் தே அதிதேவதாய நமோ நமஹ. அதிதேவதா பிரதான தேவதா பாரம்பரிய பித்ருதேவதாய நமோ நமஹ. சர்வ கோடி தேவதா.
ம்.
கொஞ்சம் வேகமா தான் வர்றது. பதினேழு.
இதுதான்.
போட்டோ எடுத்துக்கோ. டைம் ஆயிரும்.
வாங்க, என்ன பண்றேன் நான் நடந்துட்டு இருக்கேன். கை வேலை செய்யுது. உங்களுக்கு என்ன பிரச்சனையாட்டு இருக்கு? கை வேலை செய்துட்டு இருக்கு. சாமி கும்பிட போக வேண்டியதுதான். போட்டோ எடுக்கிறதுல என்ன இது ஆகுது? கீழே இறங்கணுமா? இங்க இருந்து குளிக்கிறாங்க. கீழே எங்க விநாயகர் இருக்காரு?
ஓடி கை கால் இது பண்ணிட்டு வரலாம். அப்படியே வருவியா? வீரமாக்கா வாய்க்கால் தள்ளி விட்டுட்டா. இதான் நம்ம குடிக்கிற தண்ணிய.
ம். எப்ப வழுக்கு வழுக்கக்கா, பார்த்து இறங்குங்க அக்கா.
ஆ
வழுக்குது பார்த்து.
அவங்களுக்கு வாட்டெல்லாம் போட்டு விடுவாங்கல்ல. சில்லு நிக்குது.
ம்.
அப்பா ஐஸ் ஆட்டுக்குது. நல்லா கும்பிட வேணும், கம்பெனியில் சேர்த்திக்கணும், ஆள் எடுத்துக்கணும்.